T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவில் ஒரு கேஸ் ஸ்டடி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு நாற்பத்தேழு வ வயது மதி மதிக்கத்தக்க சகோதரி ஒருத்தர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவர்கள் வந்திருந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக செயலிழப்புக்காக தான் அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க யூஸ்வலாக அவங்க நம்ம ஹிஸ்ட்ரியை கேட்கும் பொழுது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, எனக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் இருந்தது, உங்களுக்கு ஏன் கிட்னி வந்து ஏன் உங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்தது அப்படின்னு கேள்வி கேட்டப்ப, இல்லை எனக்கு கிட்னி சுருங்கி இருக்குது, அதனால தான் சிறுநீரக செயலிழப்பு வந்தது அப்படின்னாங்க. எப்போ கிட்னி சிறு சுருங்கி இருந்தது? யூஸ்வலாக ரெண்டு குழந்தைகள் இருந்தது, ரெண்டு குழந்தைகளும் சிசேரியன் தான். ஸோ அந்த நேரத்தில் நம்ம நார்மலாகவே கர்ப்ப காலத்தில் நம்ம ஸ்கேன் எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ வந்து உங்களுக்கு கிட்னி சுருங்கி இருந்ததுன்னா அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அவர்களுக்கே பெரிதாக தெரியல. ஆனால் ஃபர்தராக நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண பிறகு தெரிஞ்சது என்ன அப்படின்னு தெரியும்னா, அவர்களுடைய சிறுநீரக செயலிழப்புக்குரிய காரணம், அவர்களுக்கு பித்தப்பையில் கற்கள் ஏற்பட்டதற்குரிய காரணம் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஒரு குறிப்பிட்ட ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அது என்ன ஹார்மோன் அப்படின்னா பாராதைராய்டு ஹார்மோன். யூஸ்வலாக தைராய்டு ஹார்மோனை பற்றி நமக்கு நிறையா வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்குது. தைராய்டு ஹார்மோன் ஜாஸ்தியாக இல்லைனா கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றோம். ஆனால் இந்த பாராதைராய்டை பற்றி நம்ம பெருசாக வந்து இது பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த பாராதைராய்டே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்டுக்கு பின்னோக்கி தான் இருக்குது. ஸோ இந்த இந்த பாராதைராய்டோட ஹார்மோனோட முக்கியமான விஷயம் மூன்று வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் கால்சியம் அளவை வந்து சீராக வச்சுருக்குது. சப்போஸ் கால்சியமானது ரத்தத்தில் அவ்வளோவா இல்லைன்னா போன்லேருந்து கால்சியத்தை எடுத்துகிட்டு வரும். அதே மாதிரி கால்சியமானது கிட்னியில் வெளியாக வெளித்தள்ளப்படாமல் திருப்பி அங்கே உறிஞ்சப்படுறது. அது மாதிரி ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடல்லையும் உறிஞ்சி தள்ளப்படும். ஸோ இந்த மாதிரி கால்சியம் லெவலை சீராக வச்சுருக்கோம். அடுத்து பாஸ்பரஸ் லெவலையும் சீராக வச்சுருக்கிறதுக்கு உதவும் vitamin D. So vitamin D வந்து நார்மலாக நமக்கு வெயிலிருந்து கிடைக்குது. ஆனால் இந்த விட்டமின் டி கூட கிட்னியில் கிட்னி கிட்னி வழியாக இதை ஆக்டிவாக வந்து இந்த விட்டமின் டி நம்ம உடல் செல்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் வேணும் அப்படின்னா அதற்கும் இந்த பாராதைராய்டு ஹார்மோன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யூஸ்வலாக என்ன அப்படின்னா ஹைப்பர் பாராதைராய்டிசம், எப்படி நம்ம தைராய்டில் ஹைப்போதைராய்டு ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு சொல்கிறோமோ, இந்த பாராதைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய நிலையை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஹைப்பர் பை ஹைப்பர் பாராதைராய்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முதல் நிலையாக இருக்கக்கூடியதில், அதாவது பிரைமரி பாராதைராய்டிசமில் என்ன பிரச்சனைகள் ஏற்படும்னா ரெண்டு ஏற்படும். ஒன்று வந்து என்ன அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் ஏற்படும், மற்றொன்று சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படும். ஏன் பித்தப்பையில் கற்கள் வந்து ஏற்படுது அப்படின்னா, யூஸ்வலாக இந்த பித்தப்பையோட அந்த ஒரு மெக்கானிசத்துக்கும் பித்தநீர் சுரப்பு இது பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. யூஸ்வலாக மலச்சிக்கல் ஏற்பட்டாலே வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்த நீரானது கொஞ்சம் அதிகமாக வந்து ஸ்லட்ஜாக வந்து மாறும், பித்தப்பையில் கற்கள் வந்து ஏற்படும். இப்போ என்ன ஆகுனா இந்த பாராதைராய்டு ஹார்மோன் ரொம்ப அதிக அளவில் ஏற்படும் பொழுது கற்களானது கால்சியமானது அதிக அளவு இந்த பித்த நீரோட வந்து சேர்ந்து வரும். ஸோ பித்த நீரோட சேர்ந்து வரும் பொழுது அது பித்தப்பையில் வந்து கால்சியம் சார்ந்த ஒரு பித்தப்பை கற்களை வந்து ஏற்படும். நார்மலாக இந்த கற்கள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் டார்க் ப்ரௌன் கலரில் ரொம்ப கடினத்துவமாக வந்து இருக்கும். ஒளி வந்து ஊடுருவ முடியாத நிலையில் வந்து இருக்கும் இந்த மாதிரி பித்தப்பை கற்கள். ஸோ பிரைமரி பாராதைராய்டிசம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பெரும்பான்மையாக பித்தப்பையில் வந்து கற்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பித்தப்பையில் கற்கள் இருக்குது, இல்லை பித்தப்பையை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ண பிறகு அந்த கற்களோட தன்மை வந்து டாக்டர்ஸ் சொல்கிறாங்க இப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு பாராதைராய்டு ஹார்மோன் சீராக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்து கொள்ளணும். அடுத்து அப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்னம்னா, இதே இந்த கால்சியம் அதிகமாக சிறுநீரகத்திலும் உறிஞ்சப்படுறதுனால பாராதைராய்டு ஹார்மோன் ஜாஸ்தியாக இருக்கிற இருப்பதால் சிறுநீரகத்திலும் கற்கள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி தொடர்ந்து இவ்வாறு உறிஞ்சிக்கொண்டே இருந்தது அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இந்த சகோதரிக்கும் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாராதைராய்டு ஹார்மோன் தான். ஆனால் அந்த அந்த சகோதரிக்கு மருத்துவர்கள் அதற்குரிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாத்திரைகள் கொடுத்துருந்தாங்க. பட் அவங்களுக்கு சொல்லப்படலை. ஸோ அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து அது அது அதிகரித்திருந்தது. அவங்க என்ன ஒரு ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மற்றவர்களை மாதிரி நாங்கள் சிறுநீரகம் மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை செஞ்சுக்கலாமா அப்படின்னா, இங்கே பிரச்சனை சிறுநீரகமோட நெஃப்ரான் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதுக்குரிய காரணம் பாராதைராய்டு ஹார்மோன் தான். ஸோ அந்த பாராதைராய்டு ஹார்மோனை எந்த அளவுக்கு சீராக வச்சுருக்காங்களோ அவர்களுக்கு பித்தப்பையில் கற்கள் வராது, சிறுநீரக கற்கள் வராது, சிறுநீரக செயலிழப்பும் வராது. நார்மலாக இந்த சகோதரி வந்தவர்கள் சில பேர் வந்து என்னென்னா மூட்டு வலி அப்படின்னு வருவாங்க, முதுகுத்தண்டு வலி வலின்னு வருவாங்க. அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காமிக்கும். ஸோ நம்ம பாராதைராய்டு ஹார்மோன் பார்க்கும் பொழுது அது அதிக அளவில் இருக்கும். ஸோ பாராதைராய்டு ஹார்மோன் அதிக அளவில் இருக்கப்ப நம்ம டயட் கொடுத்து பார்ப்போம். ஸோ குறையலை அப்படிங்கிறப்ப மருத்துவர்களிடம் வந்து செல்ல சொல்லுவோம். அவங்க வந்து இது பண்ணுவாங்க, பாராதைராய்டு ஹார்மோன் இவ்வளோ இருந்தால் என்ன, இது ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு. ஆனால் நம்ம அஜாக்கிரதையாக இருந்தோம் அப்படின்னா தீரா நோயான சிறுநீரக செயலிழப்பை வந்து அது ஏற்படுத்திடணும். அது ரொம்ப முக்கியம். சரி டாக்டர், பாராதைராய்டு ஹார்மோன் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விடயம் என்ன அப்படின்னா, நல்லா நிறைய தண்ணீர் குடிக்கிறோம். நீர்த்துவமானது வந்து அதிக அளவில் வந்து எடுத்துக்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்து கால்சியம் முக்கியமானா கால்சியம் முக்கியம். ஆனால் என்ன வகையான கால்சியம் முக்கியம்னா டயட்ரி கால்சியம் முக்கியம். உணவின் மூலம் நம்ம கால்சியம் எடுத்தோம்னா அது நல்லதே தவிர நீங்கள் சப்ளிமெண்ட்ஸாக எடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இரத்தத்தில் கால்சியம் அதிகமாக வரக்கூடிய சப்ளிமெண்ட்டை எடுத்தோம் அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நேச்சுரலாக கால்சியத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். விட்டமின் டி ரொம்ப முக்கியம். சப்போஸ் அந்த மாதிரி இருந்தாலும் குறைந்திருந்தாலும் அவர்களுடைய சிறுநீரக செயலிழப்பு இருந்தாலும் அவர்களுடைய உடலுக்கு ஏற்றவாறு ஒரு குறைந்த காலம் வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுப்பதனால பெரும் பாதிப்புகள் ஏற்படக்கூடாது ஏற்படாது. ஸோ அதனால் அதை எடுத்துக்கொள்வதும் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல வந்து எக்ஸசைஸ் போன்றவை இருக்கணும். மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். மூலிகையாக நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா நொச்சி இலை. ஸோ நொச்சி இலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யூஸ்வலாக ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு கொடுக்கப்படக்கூடிய சித்த மருந்துகள்லையோ ஆயுர்வேத மருந்துகள்லையோ நிறைய இதில் நொச்சி இலை வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த நொச்சி இலையில் வந்து ஒரு லெக்னன் அப்படிங்கக்கூடிய முக்கியமான வேதியியல் பொருள் இருக்குது. இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகள் சேதாரம் ஆகாமல், அந்த போனோட டென்சிட்டி குறையாமல், போன் வந்து யூஸ்வலாக ஆஸ்டியோபீனியா இந்த மாதிரியெல்லாம் ஏற்படாது. அப்போ கால்சியத்தை வந்து என்ன பண்ணுன்னா போனில் வந்து சீராக தக்க வச்சுக்கும். அதிக அளவு எலும்புகளுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடிய நிலை வந்து ஏற்படாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நொச்சி இலை சார்ந்த மருந்துகள் எடுக்கலாம். இல்லை நார்மலாகவே பாராதைராய்டு ஹார்மோன், இப்போ யூஸ்வலாக தைராய்டு இருக்கிறவங்க எப்படி சீத்தா இலை சாறு எடுக்கிறோமோ அதே மாதிரி பாராதைராய்டு ஹார்மோன் அளவில் அதிகமாக இருப்பவர்கள் நொச்சி இலை சாறு எடுத்துக்கலாம். ஸோ நொச்சி இலை நல்லா இளம் கொழுந்து இலையை பறித்து ஐந்து இலையை நல்லா அலசிட்டு அரைச்சி பிழிந்து சாறாவும் எடுத்துக்கலாம். இல்லை குடிநீரிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதனுடன் சேர்த்து குடிநீரிட்டும் பருகலாம். ரெண்டுமே வந்து காலை மாலை வெறும் வயிற்றில் வந்து எடுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துட்டு நல்லா நிறைய நீர் குடித்துட்டு கொஞ்சம் வெயிலில் ஒரு தினமும் ஒரு பத்து நிமிடங்கள் இருந்துட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்து கழித்து பாராதைராய்டு ஹார்மோன் லெவல் பார்க்கணும். முன்னரை விட குறைந்திருந்தது அப்படின்னா நம்ம அதை கண்டினியூ பண்ணணும். இல்லை குறையவே இல்லை, நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா காலம் தாமதிக்காமல் மருத்துவரை பார்த்து உரிய சிகிச்சை மேற்கொள்ளணும். ஸோ பாராதைராய்டு ஹார்மோன் தான் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி பித்தப்பைக்கல், சிறுநீரகக்கல் இது ரெண்டும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா பாராதைராய்டு ஹார்மோன் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். இதை எல்லாத்தையும் அசால்ட்டாக நம்ம விட்டுட்டோம்னா நாட்பட்ட சிறு சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி.